விருட்ச பொருத்தம்னா என்ன சார்?
உங்களுக்கு புத்திர பேர் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த புத்திரருக்கு கிடைக்கக்கூடிய சந்ததி மூலமாக உங்களுடைய குலத்திற்கு வம்சத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இதுவெல்லாம் எதில் கிடைக்குது அப்படின்னா, இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் புதிய புதிய ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Dr. K. Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமணத்துல பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நிகழ்ச்சியில பேசிட்டு வரோம் சார். அந்த வகையில கடந்த நிகழ்ச்சியில நாடி பொருத்தம் என்றால் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில விருட்ச பொருத்தம்னா என்ன சார்?
விருட்சம், அதாவது விருட்சம் அப்படின்னாலே உங்களுடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக பெயரோடு பேரும் புகழோடு கௌரவத்தோடு வாழக்கூடிய அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த விருட்சம் அப்படிங்கிற விஷயத்துக்கு உண்டான பொருத்தமாகவே இருந்துகிட்டு இருக்குது. உங்களுடைய குடும்பம் சந்ததி சந்ததியாக விரிவடையக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த விருட்சம் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆல மரம் அப்படிங்கிற அந்த விருட்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, மரம் அப்படிங்கிற விருட்சம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவாகவே ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விருட்சம் விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த விருட்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுடைய நட்சத்திர விருட்சத்திற்கும் பெண்ணுடைய நட்சத்திர, அதாவது ஒரு ஆணுடைய நட்சத்திர விருட்சத்திற்கும் பெண்ணுடைய நட்சத்திர விருட்சத்திற்கும் ஒற்றுமை இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த விருட்ச சாஸ்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இந்த விருட்ச பொருத்தத்துக்கு இருந்துகிட்டு இருக்குது. இது வெறுமனே மரம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டுமல்ல, திருமண வாழ்க்கை அப்படிங்கிற விஷயத்தில் உரம் என்ற அமைப்புக்கு மிகப்பெரிய உந்துதலாக ஊன்றுகோலாக அமையுது அப்படிங்கிறது மிகப்பெரிய உண்மை. அந்த மாதிரி விருட்ச பொருத்தம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகப்படி புத்திர பாக்கியம் இருந்தால் கூட அந்த புத்திர பாக்கியம் ஆண் குழந்தையா பெண் குழந்தையா அப்படிங்கிற விஷயம் ஜாதகத்தில் இருந்தால் கூட அந்த ஆண் குழந்தை மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கக்கூடிய, பெண் குழந்தை மூலமாக பேர் உதவி கிடைக்கக்கூடிய, ஆண் குழந்தை பெண் குழந்தை எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பேர் சொல்கிற மாதிரி குழந்தை பிறக்குமே தவிர்த்து உங்களுடைய பெயரை கெடுக்கிற மாதிரி புத்திர பாக்கியம் கிடைக்காது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பொருத்தத்தின் மூலமாக நிச்சயமாக, அதாவது விருட்ச பொருத்தத்தின் மூலமாக நிச்சயமாகவே தெரிஞ்சுக்க முடியும். கணவன் மனைவி இருவருக்குள்ள விருட்ச பொருத்தம் வந்தது அப்படின்னா பிறக்கக்கூடிய குழந்தை, பொதுவாகவே விருட்ச பொருத்தம் எதை குறிக்குது அப்படின்னா தாம்பத்திய சுகம், அதோடு சேர்ந்து புத்திர பாக்கியம் இரண்டையும் குறிக்கிறதாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. என்னை பொறுத்தளவுக்கு புத்திர பாக்கியம் அப்படிங்கிறத விட அந்த பிறக்கிற புத்திரர் வந்து யோகமாக பிறக்குமா, ஆண் பிள்ளையாகவே பிறந்தால் கூட வீண் பிள்ளையாக போகாமல் உங்களுக்கு நல்லவர்கள் இருக்கக்கூடிய, அதாவது உங்கள் குடும்பத்துக்கு ஆகக்கூடிய ஒரு அம்சமாக இருக்குமாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. பெண் குழந்தையாக இருந்தால் கூட எவ்வளவுதான் படிப்பாக இருந்தாலும் பண்பாட்டை மதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குமாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி நல்ல விஷயங்களை வந்து நிறைய நாசுக்கான விஷயங்களை வந்து கணக்கிட்டு சொல்லக்கூடிய பொருத்தமாக இந்த விருட்ச பொருத்தம் இருந்துகிட்டு இருக்குது. ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருக்குமே இந்த விருட்ச பொருத்தம் இருந்தது அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்து கோயிலில் வழிபாடு வைக்கிறீங்க இல்லையா, அந்த வழிபாடுகளுக்கு பூரணமான நலன் கிடைக்கக்கூடிய புண்ணியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். குலதெய்வம் தெரியாத ஒரு சில குடும்பங்களில் கஷ்ட காலங்களை போக்கக்கூடிய இஷ்ட தெய்வத்தை வந்து வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டமெல்லாம் துஷ்டமாகக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் ஆர்ப்பரிக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் விருட்சமாக கிடைக்கக்கூடிய, கிடைக்கிற ஒரு சில சந்தர்ப்பங்கள் வந்து கிடைக்கிற ஒரு சில யோகங்கள் வந்து நிரந்தரமான யோகமாக மாறக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகள் வந்து இந்த விருட்ச பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. கல்வி அப்படிங்கிறது நிறைய பேர் கற்றுக்கலாம், பணம் அப்படிங்கிறது நிறைய பேர் சம்பாதிக்கலாம். அந்த கல்வியாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் அது உங்களுக்கு பயன்பாடு தரணும் இல்லையா? அந்த மாதிரி விரயம் இல்லாமல் பயன்பாடு தரக்கூடிய அமைப்புகளை உங்களுக்கு வந்து கிரயம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய பொருத்தம் தான் இந்த விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அம்சமாகவே இருந்துட்டு இருக்குது. விருட்ச பொருத்தம் இருந்தது அப்படின்னா ஒருவருக்கு வந்து தாம்பத்திய சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து எல்லா சுகம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம் வந்துட்டு இருக்கும். இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 60 வருஷம் 70 வருஷம் அல்லது 120 வருஷம் வாழக்கூடிய அந்த ஆயுள் காலத்தை விட 5 நிமிடம் கிடைக்கக்கூடிய அந்த தாம்பத்திய சுகத்துக்கு வந்து அடிபணியாம அது தாம்பத்தியம் அப்படிங்கிற தாத்பரியத்திற்கு நீங்கள் வந்து அடி எடுத்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய மார்க்கத்தை கொடுக்கும் தாம்பத்தியம் அப்படிங்கிறது. பொதுவாகவே ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த தருணத்தை மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது விஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா உடலுறவு அப்படின்னு பெயர் வச்சிருக்குது. அதுவே மெஞ்ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் இணையக்கூடிய அந்த தருணத்தை மெஞ்ஞானம் என்று சொல்லக்கூடிய ஆன்மீகம் என்று என்ன சொல்லுது அப்படின்னா தாம்பத்தியம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அமைப்போடு சொல்லுது. அந்த மாதிரி அந்த தாம்பத்தியின் மூலமாக தருதலை இல்லாமல் தர்க்கம் இல்லாமல் நல்ல புத்தர பேர் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு புத்தர பேர் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த புத்திரருக்கு கிடைக்கக்கூடிய சந்ததி மூலமாக உங்களுடைய குலத்திற்கு வம்சத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இதுவெல்லாம் எதில் கிடைக்குது அப்படின்னா இதையெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விருட்ச பொருத்தம் பார்க்கும் பொழுது தெரிஞ்சுக்க முடியும். இன்னும் திருமணமே ஆகலை, தாம்பத்தியமே நடக்கல, அதுக்குள்ள புத்தர பேர் தெரிஞ்சுக்கிறோம். புத்தர பேர் மட்டுமல்ல, அந்த புத்திரனுக்கு திருமணமாகி அவருக்கு பிறக்கக்கூடிய அந்த புத்திர சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு இந்த அதாவது விருட்ச பொருத்தத்துக்கு வீறிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக விருட்ச பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புத்தர பேர் கிடைக்குது, அது யோகமாக இருக்குதா அல்லது பேர் சொல்கிற மாதிரி வாழுதா அல்லது பேரை கிடைக்கிற மாதிரி பிழைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு மத்தியில் இன்னொரு ஆழமான சூட்சமம். ஒரு புத்தர பேர் கிடைக்குது அப்படிங்கிறத விட அந்த புத்தர பேர் கிடைச்சதுக்கப்புறம் ஒரு புத்திரர் வந்ததுக்கப்புறம் மனைவி என்ற அம்சத்தில் இருக்கக்கூடிய அந்த மங்கையர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவன் கணவன் என்று கணவனுடைய காலை சுற்றி வந்த அந்த மனைவி ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து கணவனை வந்து கழட்டி விட்டுட்டு தன்னுடைய பிள்ளை, அதாவது தன்னுடைய மகன் தான் பெருசு அப்படின்னு வந்து அவர் மேல் பாசம் வைக்கக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். மகன் மேல் பாசம் வைப்பது தவறு கிடையாது. ஆனால் கணவனுக்கு மோசம் செய்யக்கூடிய, அதாவது அப்பாவை பற்றி தேவையில்லாமல் தவறாக பேசி மகன் தான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மனைவி மாறக்கூடிய, மனைவிக்கு ஏற்படக்கூடிய மன மாற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட இந்த விருட்ச சாஸ்திர பொருத்தம் சொல்லுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆக ஒரு குடும்பத்தில் வந்து வெறுமனே தாம்பத்தியம், வெறுமனே சுகம், வெறுமனே புத்திர பாக்கியம் அப்படிங்கிற இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய ஆழமான பாக்கியங்களை அறுதியிட்டு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வருத்தம் இல்லாத பொருத்தம் தான் விருட்ச பொருத்தம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் மிகப்பெரிய விவரங்களோடு பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், திருமணத்துக்கு விருட்ச பொருத்தம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி விளக்கத்தை சொன்னீங்க. குறிப்பா வந்து புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வந்து விருட்ச பொருத்தத்துல வந்து அடங்கும் அப்படிங்கிற மாதிரி விவரத்தையும் வந்துட்டு சொல்லியிருந்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார். திருமணத்திற்கு விருட்ச பொருத்தம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை சார் சொல்லி கேட்டோம். இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புதுமையான தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.